Hi friends, நான் kiruthika prabakaran. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கைய வாழ்ந்துட்டே இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஓகே, நம்ம நிறைய பேர் வந்து சில பேரை வந்து நமக்கு தெரியாமையே வெறுக்க ஆரம்பிக்கிறோம். ஓகேவா? அப்போ நமக்கு பிடிக்காத ஒரு பர்சனு நம்ம லைஃப்ல இருக்கவே கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அதற்காகவே மேனிஃபெஸ்ட் பண்றவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. அதை எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது மேனிஃபெஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி பண்ணீங்கன்னா அவங்க உங்க கூடயே தான் இருப்பாங்க. அப்ப எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, ஓகே, நம்ம தனிமையில இருக்கிற மாதிரி ஜாலியா இருக்கிற மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணுவாங்க. சரி, பண்ணலாம், தப்பில்லை, அது அவங்களுடைய விருப்பம். ஆனா நம்ம ஒருத்தவங்களை பிடிக்கல அப்படின்றதுக்காக நான் ஒரு தனிமையில இருக்கேன், எனக்கு பிடிச்சவங்க கூட இருக்கேன் அப்படின்னு நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது அதுல உங்களுடைய சுயநலம் அதிகமா இருக்கும். அப்போ பிரபஞ்சத்தோட கலக்கக்கூடிய தன்மை, அந்த பக்குவம் உங்களுக்கு வராது. புரியுதுங்களா? அப்போ அடுத்த ஸ்டெப் நீங்க என்ன எடுப்பீங்க அப்படின்னா, செல்ஃபிஷாவே அடுத்தடுத்த விஷயங்களை யோசிக்க ஆரம்பிப்பீங்க. உங்களை பத்தி மட்டுமே தான் யோசிப்பீங்களே தவிர மத்தவங்களை பத்தி நீங்க யோசிக்க மாட்டீங்க. நீங்க கேட்கலாம், ஏன் நான் மத்தவங்களை பத்தி யோசிக்கணும்? மத்தவங்களை பத்தி நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நீங்க சேர்ந்து யோசிக்கிறீங்க அப்படின்னா இறைவனுடைய தன்மைக்கு வர ஆரம்பிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஆனா மேனிஃபெஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயத்த உங்களுக்காக மட்டுமே நீங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, அதுல முழுக்க முழுக்க சுயநலம் மட்டுமே இருக்கு அப்படின்னா அனுபவிப்பீங்க. ஆனா ஒரு ஸ்டேஜ்ல அது அப்படியே ஸ்டாப் ஆயிடும். அது உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்க வந்து ஒரு செல்ஃபிஷா ஒரு விஷயத்த நம்ம பண்ண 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 அடுத்தது நீங்க மேனிஃபெஸ்டுக்கு தேர்ந்தெடுக்கிற ஒரு விஷயம் உங்களுக்கே ஆபத்தா அமையக்கூடியதா கூட இருக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள், நிறைய ஞானிகள், ரிஷிமார்கள், சித்தர்கள், மாங்கு அவங்களாம் பாருங்க, காட்டுல வாழ்ந்திருக்காங்க. ஒரு இமயமலையிலயோ இல்ல ஒரு குகையிலயோ ஒரு காட்டுலயோ வாழ்ந்திருக்காங்க. அந்த இடத்துல மனுஷங்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா மனுஷ தன்மையை விட மோசமா இருக்கக்கூடிய மிருகங்கள் அங்க இருக்கு. கரெக்டா? அதாவது சிங்கம், புலி, கரடி, பெரிய பெரிய யானை, இந்த மாதிரி. அதோடைய குணம் என்ன? வேட்டையாடி சாப்பிடுறது. அது அங்க வாழ்ந்துட்டு இருக்கும், யாரை பார்த்தாலும் வேட்டையாடும். ஓகேவா? ஆனா அந்த இடத்துல கூட மகான்களால எப்படி வாழ முடிஞ்சுது? நிறைய பேர் நீங்க பார்த்திருப்பீங்க, புலி கூடயே தூங்குவாங்க, சிங்கத்துக்கிட்டேயே உறவாடுவாங்க. அவங்களால எப்படி முடியுது? ஒரு மிருகம் அப்படின்றது அந்த மிருகத்துக்கு தெரியவே தெரியாது. நான் மிருகம், அதாவது நம்ம வந்து நல்லவங்களா கெட்டவங்களா, அதுக்கு எப்படி பிஹேவ் பண்ணணும், அதுக்கு எதுவுமே தெரியாது. மிருகம்னா மிருகத்தன்மை கொண்டதுதான். அந்த மிருகத்தன்மை கொண்டது ஒரு மனுஷன் கூட உறவாடுது அப்படின்னா அந்த மனுஷனுடைய எண்ணம் எந்த அளவுக்கு பாசிட்டிவா இருக்கு, எந்த அளவுக்கு அந்த மிருகத்தை கூட ஒரு அன்போட பாக்குது, அது எவ்வளவு பெரிய விஷயம்.
அப்போ ஒரு மனுஷனால ஒரு மிருகத்தோடைய குணத்தையே மாத்த முடியும் போது ஒரு மனுஷனால இன்னொரு மனுஷனுடைய குணத்தை மாத்த முடியாம இருக்க முடியுமா? கண்டிப்பா மாத்த முடியும்னு சொல்றேன். புரியுதுங்களா? மிருகங்க கூடயே உறவாடுறாங்க அப்படின்னா அவங்க இறைவன் தன்மை அடைஞ்சதுனாலதான் அதெல்லாம் நடக்குது. சரியா? அப்ப நம்ம எத்தனை நாளைக்கு தான் செல்ஃபிஷாவே மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்க முடியும்? அப்ப என்ன பண்ணலாம்? அவங்களுக்காக நீங்க உட்கார்ந்து எழுதுங்கன்னு நான் சொல்லாது, உங்க விருப்பம். டைம் வேஸ்ட் பண்ணுங்க, இவங்களை நினைச்சுக்கிட்டே இருங்கன்னு நான் சொல்ல வரல. நீங்க உங்களுக்காக வாழுங்க, வேணாம்னு சொல்லல. ஆனா யாரையும் வெறுத்துட்டு வாழாதீங்கன்னு மட்டும் தான் இப்ப நான் சொல்ல வரேன். இப்போ ஒருத்தவங்க மேல உங்களுக்கு ஒரு வெறுப்பு இருக்கு அப்படின்னா அந்த வெறுப்பை நம்ம ரிலீஸ் பண்றதுக்கு ஒரு டெக்னிக் சொல்லித்தரேன். இப்போ ஒருத்தவங்க மேல உங்களுக்கு ஒரு வெறுப்பு இருக்கு, கோபம் இருக்கு. முதல்ல உங்களுடைய மூச்சை நல்லா உள்ள இழுத்து வெளியே விடுங்க. அந்த பர்சன் இப்ப நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அவங்க நினைக்கும் போதே ஒரு மாதிரி கோவம் வரலாம், வெறுப்பு வரலாம், பிடிக்கவே இல்லையா, ஐயோ இவங்களுக்காகலாம் நான் பண்ணணுமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கலாம்னு வச்சுக்கோ. பட் அவங்க உங்க கூட ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்க தான், ஓகேவா? அவங்க நம்ம அவாய்டே பண்ண முடியாது அப்படின்ற பட்சத்துல, ஏன்னா குடும்பத்துக்குள்ளேயே இருப்பாங்கல்ல, அப்போ அவங்கள அவாய்ட் பண்ண முடியாது, நான் பார்த்துதான் ஆகணும். ஆனா ஏதோ ஒரு கோவம் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இதை பண்ணுங்க. அவங்கள நினைச்சுக்கோங்க. நினைச்சிட்டு மூணு தடவை உங்களுடைய மூச்சை நல்லா உள்ள இழுத்து வெளியே விடுங்க. விட்டதுக்கு அப்புறம் அவங்க மேல உங்களுக்கு கோபம் வரத்துக்கு ஏதாவது காரணம் இருந்திருக்கலாம். ஆனா அவங்க கிட்டையும் நிறைய நல்ல குணங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் என்னென்ன அப்படின்றது ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க. அவங்க கிட்ட என்ன நல்ல குணம் இருக்கு? ஏன்னா கண்டிப்பா எல்லார்கிட்டயுமே நல்ல குணமும் இருக்கும், எல்லார்கிட்டயுமே கெட்ட குணமும் இருக்கும். ஏதோ ஒரு குணம் அவங்க கிட்ட நம்ம பிடிக்கலன்றதுனால நம்மள ஏதாவது பேசியிருப்பாங்க, ஏதாவது சொல்லியிருப்பாங்கன்றதுக்காக அவங்க மேல ஒரு வெறுப்பை நம்ம கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம்ல, அதை கட் பண்ணிட்டு அந்த டைம்ல அவங்க கிட்ட என்ன நல்ல விஷயம் இருக்கு அப்படின்றத பாயிண்ட் அவுட் பண்ணி ஒரு நிமிஷம் நினைங்க, அவ்வளவுதான் போதும். அதுக்கப்புறம் நீங்க உங்க வேலையை பார்க்கலாம். டெய்லி பேசிஸ்ல அவங்கள நினைக்கும் போது மூச்சை நல்லா உள்ள இழுத்து வெளியே விட்டு அவங்க கிட்ட இருக்கிற நல்ல விஷயத்த பாயிண்ட் அவுட் பண்ணி நீங்க நினைச்சு பாக்குறீங்கன்னு வச்சுப்போமே, உங்களுக்கே தெரியாம உங்களுடைய நல்ல அதிர்வு அவங்களுக்கு போய் சேரும். ஓகேவா? ஒரு ஸ்டேஜ்ல நீங்க அவங்கள பார்க்கும்போது நல்லா நீங்க பழக ஆரம்பிப்பீங்க, அவங்களும் உங்ககிட்ட நல்லா பேச ஆரம்பிப்பாங்க. கண்டிப்பா அதுக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப் ரொம்ப டிஃப்ரெண்டா மாறும். ஆனா ஒரு ரிலேஷன்ஷிப் ரொம்ப மோசமான ஸ்டேஜுக்கு போயிட்டே இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவங்க ஒரு வாட்டி தான் தப்பு பண்ணியிருப்பாங்க, ஆனா அந்த தப்பை நீங்க ஆயிரம் வாட்டி நினைச்சிருக்கலாம், இல்ல ஆயிரம் தடவை பேசியிருக்கலாம். அவங்க பண்ண ஒரு விஷயத்தையே நீங்க பல தடவை யோசிச்சு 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 அதை பத்தியே நாலு பேர்கிட்ட பேசும்போது அது அதிகமாகி அவங்களுக்கும் உங்களுக்கும் இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப் இன்னும் மோசமான நிலையை தான் போய் அடையும். அப்போ இதை ஒரு பிராக்டிஸா எடுத்து டெய்லி பேசிஸ்ல அவங்க கிட்ட என்ன நல்ல குணம் இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்க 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 அவங்களுக்கும் அந்த தன்மை மாறும். அந்த எனர்ஜி டெலிபதி மூலமா அவங்களுக்கு போறதுனால உங்களை பத்தின நல்ல சிந்தனைகளும் அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கலாம், ஆனா கண்டிப்பா அது மாறும். ஏன் இதை பண்ணணும் அதை நான் முன்னாடியே சொல்லிட்டேன். நம்ம இறைவன் தன்மையை அடையணும். பிரபஞ்சத்தோடைய பிரபஞ்சம் வந்து யாரு என்ன கேட்டாலும் கொடுக்குதுன்னா அது எவ்வளவு நல்லதா இருக்கும். அந்த நல்ல தன்மையை நம்ம அடைய வேணாமா? எத்தனை நாளைக்கு தான் மனுஷ வாழ்க்கையே வாழ்ந்துட்டு இருக்கிறது? செல்ஃபிஷாவே யோசிச்சு எனக்கு இது வேணும் அது வேணும் அடைஞ்சிட்டு எத்தனை நாள் இப்படியே வாழ்ந்துட்டு இருக்க, என்ன பண்ண போறோம்? ஒண்ணுமே கிடையாது. திரும்ப போனதுக்கு அப்புறம் திரும்ப பிறவிதான் எடுக்க போறோம். ஆனா இது மட்டும் நம்மளோட நோக்கமா இருக்கக்கூடாது. அது வந்து அன்பு ரீதியா இருக்கணும். ஏன்னா அன்பை நம்ம வந்து வெளிக்காட்டும் போதுதான் பிரபஞ்சத்தோட நம்ம இணையவே முடியும். சரியா? சோ மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம செல்ஃபிஷாவே பண்ணாம அடுத்தடுத்த ஸ்டெப் நம்ம அடையணும் இல்ல, அந்த பிரபஞ்சத்தோட நம்ம இணையணும் இல்லையா, அந்த இறைவன் தன்மையை அடையணும் இல்லையா, அதையும் நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த டிப்ஸை நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகேவா? இதை ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமா உங்க லைஃப்ல நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். Thank you, thank you, thank you universe.